இன்றைய தினம் சென்னையில் பெய்த அரை மணி நேரம் மழைக்கு பல்லாவரம் சாலைகளில் மழைநீரானது பெருக்கெடுத்து ஓடும் வீடியோவை Savukku Shankar தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சிங்கார சென்னை பேக்கேஜ் மூலமாக மழைநீர் வடிகால் பணிகள் அமைக்க ரூபாய் 4000 கோடி ஒதுக்கப்பட்டு 98% பணிகளை முடித்துவிட்டோம் என மேயர் பிரியா மற்றும் அமைச்சர் KN Nehru மாறி மாறி கூறி வந்த நிலையில் தற்போது அரை மணி நேரம் பெய்த மழைக்கே சென்னை ஸ்தம்பித்து விட்டதாக நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் கடந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கூட மழைநீர் தான் தேங்கியது. ஆனால் தற்போது ஸ்டாலின் ஆட்சியில் மழைநீரோடு சேர்ந்து கால்வாய் நீரும் கலந்து வருவதால் மக்கள் பல்வேறு நோய் தொற்றுகளுக்கு ஆளாகி வருவதாக ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவுக்கு ஜால்ரா அடித்து வருவதால் எந்த பொய்யை சொன்னாலும் மக்கள் நம்பிவிடுவார்கள் என்ற எண்ணத்தில் மக்கள் மழை வெள்ளத்தில் மிதப்பதற்கு பதிலாக மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதப்பதாக மா சுப்பிரமணியன் போன்ற அமைச்சர்கள் அதிகாரத்திமிரில் பேசி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மழைநீர் வடிகால் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் 4000 கோடியை முதல்வர் ஸ்டாலின் ஊழல் செய்துவிட்டு தற்போது குழந்தைகளோடு கொஞ்சி விளையாடுவது போல போட்டோ ஷூட் செய்து அதை வீடியோவாக வெளியிட்டு வருகிறார் என எதிர்த்தரப்புகள் குற்றம் சாட்டி வருவதும் கவனிக்கத்தக்கது.